முருகாசரணம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த இந்த முருகன் பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். அனைவருக்கும் மாசிமகத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். விதவிதமாக காவடி தூக்கி வந்தோம் நாயகன் தம்பி உன் ஆலயம் நோக்கி. விதவிதமாக காவடி தூக்கி வந்தோம் நாயகன் தம்பியுன் ஆலயம் நோக்கி. இதயம் நிறைய அன்பினை தேக்கி, இதயம் நிறைய அன்பினை தேக்கி தந்தோம் இனியனே எமை காப்பாய் இடர் நீக்கி, இனியனே எமை காப்பாய் இடர் நீக்கி. விதவிதமாக காவடி தூக்கி வந்தோம் நாயகன் தம்பியுன் ஆலயம் நோக்கி. பதமலர்தனிலே தருவாய் தஞ்சம், பறந்தோடும் உன்னாலே பகை வஞ்சம். பதமலர்தனிலே தருவாய் தஞ்சம், பறந்தோடும் உன்னால் பகை வஞ்சம். பதறும் எமை பார்க்கடை கண்ணால் கொஞ்சம், பதறும் எமை பார்க்கடை கண்ணால் கொஞ்சம். பன்னிருகையா உன்னால் தீரும் பஞ்சம், பன்னிருகையா உன்னால் தீரும் பஞ்சம். விதவிதமாக காவடி தூக்கி வந்தோம் நாயகன் தம்பி உன் ஆலயம் நோக்கி. பதக்கத்தை சூட்டி பரிமளிக்கின்றாய், பவளப்பொன் கிரீடம் மாட்டி ஜொலி ஜொலிக்கின்றாய். பதக்கத்தை சூட்டி பரிமளிக்கின்றாய், பவளப்பொன் கிரீடம் மாட்டி ஜொலி ஜொலிக்கின்றாய். சுதர்சனன் மருகாணி சுகமளிக்கின்றாய், சுதர்சனன் மருகாணி சுகமளிக்கின்றாய். சுப்பிரமணியானியும் குழப்பம் தெளிக்கின்றாய், சுப்பிரமணியானியும் குழப்பம் தெளிக்கின்றாய். விதவிதமாக காவடி தூக்கி வந்தோம் நாயகன் தம்பி உன்னாலயம் நோக்கி. அதர்மம் புரிந்தது அசுரரின் கூட்டம், அமரர்கள் அதனால் அடைந்தனர் வாட்டம். அதர்மம் புரிந்தது அசுரரின் கூட்டம், அமரர்கள் அதனால் அடைந்தனர் வாட்டம்.
வதம் செய்தாய் சூரரை அடங்கியதார்ப்பாட்டம், வதம் செய்தாய் சூரரை அடங்கியதார்ப்பாட்டம். வானவர்கள் உன்மேல் வைத்தனர் நாட்டம், வானவர்கள் உன்மேல் வைத்தனர் நாட்டம். விதவிதமாக காவடி தூக்கி வந்தோம் நாயகன் தம்பி உன் ஆலயம் நோக்கி. முதல்வன் உன்மேனியில் மணக்கும் ஜவ்வாது, முருகனே உன் கருணை கிணையேது. முதல்வன் உன்மேனியில் மணக்கும் ஜவ்வாது, முருகனே உன் கருணை கிணையேது. ரதத்திலே நீ வந்து வலம் வரும் போது, ரதத்திலே நீ வந்து வலம் வரும் போது, ரட்சகா பூக்களை இறைப்போம் உன் மீது, தீன ரட்சகா பூக்களை இறைப்போம் உன் மீது. விதவிதமாக காவடி தூக்கி வந்தோம் நாயகன் தம்பி உன் ஆலயம் நோக்கி. சிதம்பரன் மகளே சிக்கலை அவிழ்ப்பாய், சிறுமையர் கொடுங்கோல் அரசினை கவிழ்ப்பாய். சிதம்பரன் மகனே சிக்கலை அவிழ்ப்பாய், சிறுமையர் கொடுங்கோல் அரசினை கவிழ்ப்பாய். இதமுடன் எமக்கு அமுதினை சுரப்பாய், இதமுடன் எமக்கு அமுதினை சுரப்பாய். இறைவா உன் தயவால் வாழுவோம் சிறப்பாய், இறைவா உன் தயவால் வாழுவோம் சிறப்பாய். விதவிதமாக காவடி தூக்கி வந்தோம் நாயகன் தம்பி உன் ஆலயம் நோக்கி. இதயம் நிறைய அன்பினை தேக்கி தந்தோம் இனியனே எமை காப்பாயிட நீக்கி.